அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி திரையோதசி பின்னிரவு மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் திருவோணம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு அபிட்டம். நாமயோகம் சோபனம் பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு அதிகண்டம். கரணம் தைத்துளை பின்னிரவு மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் மரண யோகம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை. சிராத்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் பூரம் ரெண்டு, சூரியன் பூரம் ரெண்டு, சந்திரன் திருவோணம் ரெண்டு, செவ்வாய் சித்திரை ஒன்று, புதன் மகம் நான்கு, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் ஆயில்யம் ஒன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி சித்திரை ஒன்று. குரு மிதுனம், சுக்கிரன் கடகம். லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் மாந்தி கன்னி, சந்திரன் மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியார். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.